என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம், முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து ஜெர்மனியில் இருக்குது. அங்கே இருந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறோம். முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம், அதில் இருந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி கனடா மிசிசகாவில், கனடாவில் வந்து மிசிசகான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதில் வசிக்கிற இந்திரன் குமுதினி அவர்களின் மகள் தானியாவுக்கு வந்து இன்றைய தினம் வந்து 28/4/2024, 28/4/2024, 2 நாளுக்கு முதல் அவருக்கு வந்து திருமணம், அனுஜன் என்று சொல்லக்கூடியவர், அனுஜனுக்கும் தானியாவுக்கும் வந்து திருமணம். அந்த திருமண நாளை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய பகுதியில் வந்து ஒரு உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா அந்த உதவியை தான் இன்றைய தினம் செய்ய போகிறோம். இந்திரன் குமுதினி தம்பதியினரால் வந்து வழங்கப்பட்ட உதவியும், அதே மாதிரி முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம் ஜேர்மன் இதில் இருந்து வழங்கப்பட்ட உதவியை தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு தான் இந்த உதவிகள் எல்லாமே, அதை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். அதே மாதிரி இன்றைய தினம் முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம் என்று சொல்லக்கூடிய அந்த அவர்களால் வழங்கப்பட்ட உதவியை வந்து எங்களுடைய kilinochchi பகுதியில் இருக்கிற கல்மடுன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இந்த கல்மடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ நிற்கிறோம். அப்போ இங்கே உதவியை வழங்கிட்டு அடுத்த இந்திரன் குமுதினியால் தரப்பட்ட உதவியை போய் அங்கே வந்து வழங்குவோம். இந்த கல்மடுன்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தரம் 5க்குள்ளே வந்து இங்கே வந்து கல்வி கற்கினோம். அப்போ இங்கே ஒரு சிறுவர்களுக்கான அந்த விளையாட்டு போட்டியை வந்து ஏற்பாடு செய்திருக்கணும். அப்போ நிறைய பாடசாலைகள் கேட்கறது, சில பாடசாலைகள் வந்து பார்த்தா வசதி படைத்தவர்கள் இருப்பினம் அங்கே அதுக்குள்ளே வந்து இருக்க சில கிராமங்களை வந்து பார்க்க தெரியும் ஓரளவு வேலால் செய்யலாமா செய்யலாதாண்டு. அப்போ இந்த கல்மடு என்று சொல்லக்கூடிய இந்த பாடசாலையில் கல்வி கற்கிற மாணவர்கள் எனக்கு உண்மையிலேயே இந்த ரங்கன் குடியிருப்பு மற்ற இந்த பகுதி இதுகளுக்குள்ளே இருக்கிற மாணவர்கள்லாம் நீங்கள் வந்து கூடுதலாக கல்வி கற்கிறது. இப்போ அவையோட குடும்ப நிலப்பாடு அவையோட பின்னணி வந்து தெரிஞ்சதால் எல்லாருமே கஷ்டத்தில் உள்ள மாணவர்கள். அப்போ டீச்சரால் வந்து கேட்கப்பட்டிருந்தது இந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்கிற மாணவர்களுக்குரிய பரிசு பொருட்களும் அதே மாதிரி அவர்களுக்குரிய ஆடைகள் எல்லாத்துக்குமே வந்து சொல்லி இருந்துச்சு. நம்ம வேறு எந்த ஸ்கூலுக்கும் வந்து இப்படி செய்கிற ஒரு கிஃப்ட் வண்டி கொடுக்குறேன்னா கிஃப்ட்டை வந்து வண்டி கொடுக்குறது. அப்போ எல்லாத்தையுமே வந்து கேட்டிருந்தார்கள். அப்போ அதை தான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க என்னென்ன பொருட்களை வழங்குறோம் அப்படின்றத வந்து பார்ப்போம்.
ஓ, அப்போ இன்றைய தினம் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட கல்மடு எந்த பாடசாலை டீச்சர் இது?
கல்மடு நகர் அரசினர் tamil கலவன் பாடசாலை.
ஓ, அரசினர் tamil கலவன் பாடசாலை. அப்போ டீச்சர் வந்து ஆரம்பத்தில் நான் அந்த ரங்கன்குடி இருப்பில் ஒரு இதை வந்து எங்களோட அகரம் கலையரங்கம்னு சொல்லக்கூடிய அந்த கல்வி நிலையத்தை திறந்து வைக்கல அங்கே வந்து கேட்டிருந்தா இப்படி மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிக்கு ஏதாவது கிஃப்ட் ஒன்று வேணுமென்னு சொல்லி, சரி டீச்சர் பிரச்சனையில் கிஃப்ட்டை வந்து வேண்டி தரலாம்னு சொல்லிட்டேன். சரி கிஃப்ட்டை வேண்டி தர்றேன், என்ன வேண்டி தர்றேன்னு எழுதித்தாங்கன்னு சொல்ல உள்வெஞ்சிலேருந்து எல்லாத்துக்கும் எழுதியிருந்தீங்க. சகல பொருட்களையும் கேட்டு கடைசியாக எல்லா பொருளையுமே கேட்டிருந்தீங்க டீச்சர். அப்போ நான் யோசிச்சுட்டு சரி அப்படி இருந்தும் பார்த்து பாடசாலையில நிலப்பாட்டை பார்த்து தான் சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்தது. அப்போ உங்களுக்கான கேட்ட பொருட்கள் வந்து வந்திருக்கா அப்படின்றத வந்து பார்த்து உறுதி செய்துட்டீங்களா?
ஓகே, எனக்கு அவ சொல்லிட்டேன்.
ஓ, டிஃபன் பாக்ஸ், ரிங் பாட்டில், அதே மாதிரி சொக்ஸ் எல்லாமே 30 மாணவர்களுக்குரிய பொருட்கள்.
ஓ, இன்டர்வல் ப்ரோக்ராமுக்குரிய உடுப்பு.
ஓ, இன்டர்வல் ப்ரோக்ராமுக்குரிய உடுப்புகள்னு சொல்லி ஓ 30 பிள்ளைகளுக்கும் கேட்டிருந்தா.
30 பிள்ளைகளுக்கான.
அப்போ நான் எந்த பாடசாலைக்கும் இப்படி எல்லா தேவையும் வரிசையாக வந்து பார்த்தேன்னா பேரண்ட்ஸ் தான் அந்த சொக்ஸுகள் வெனியன்கள் எல்லாம் வேண்டுறது. அதை கூட வேண்ட விடாமல் டீச்சர் அதை என்னட்ட இருந்து ஸ்பான்சர் எடுத்து வேண்டி இருக்கிறாண்டேக்கில் நீங்கள் தான் சொல்லணும். இப்போ முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம் ஜெர்மனி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 1,10,000 ரூபா நிதியில் 1,10,000 ரூபா நிதியில் இந்த பொருட்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பாடசாலைகள் கேட்டது. நான் இது வழங்குறையில் இதை வழங்குறதுக்கு காரணம் இப்போ எனக்கும் இந்த பகுதியை பற்றி தெரிஞ்சதால் வழங்கியிருக்கிறேன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
எங்களுக்கு இந்த அன்பளிப்பை செய்த ஜெர்மனியில் இருக்கிற அந்த அன்பளிப்பை வழங்கின நபர் உறவுகளுக்கு எங்களுடைய பாடசாலை சமூகத்தின் சார்பில் மிகப்பெரிய நன்றிகள்.
உறவுகள்
அவர்களுக்கு தொடர்ந்தும் மேலதிகமாக அவர்கள் என்ன உதவி செய்யக்கூடிய கொடைகளை இறைவன் அவர்களுக்கு நிறைவாக பொழிய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மற்றது எங்களுடைய இந்த கிராமத்தில் இருக்கிற பாடசாலை தரம் 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகளை கொண்ட ஒரு சிறிய பாடசாலை. எதுவித வசதிகள் குறைவான நிலையில் உள்ள ஒரு பாடசாலை. 30 பிள்ளைகள் கல்வி கற்கிறார்கள். பெற்றோர்கள் மிகவும் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களாக இருக்கிறபடியால் எங்களுக்கு நிகழ்வுகளை செய்வதில் மிகவும் இக்கட்டான, அவர்களிடமிருந்து நிதியை பெற்றுக்கொள்வதில் கஷ்டம் ஏற்படுகின்றது. அதனால் தான் நான் இப்படி இவர் ஒரு சமூக நலன் விரும்பி வேலைகளை செய்கிறபடியால் நான் கார்த்திக் ப்ரோ அவரிடம் கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு நாங்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்டு அந்த உறவுகளாகிய உங்களிடம் இதை எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய நன்றிகள். மேலும் எங்களுடைய பாடசாலை உங்களுக்கு இன்றைக்கு இதில் பார்த்தா தெரியும், இலத்திரனியல் வசதிகளோ எதுவும் அற்ற ஒரு நிலையில் இருக்குது. கரண்ட் இருக்குது, ஆனால் மேலதிகமான கற்றலுக்குரிய எதுவும் எங்கள்கிட்ட இல்லை. மேலதிக உதவிகளை எதிர்பார்க்கிறோம், கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என்ற உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஒரு அடிப்படையாக உங்களுக்கு தேவையான உதவின்னு சொல்லி என்ன இப்போ இது இருந்தால் இதை பிள்ளைகளோட கல்வியை மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன இப்போ அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது, அதுகளெல்லாம் இதாக போடக்கூடாது.
ஓ,
இப்போ தனியாக எங்களோட பிள்ளைகள் பயனடையக்கூடிய மாதிரிக்கு இது
எங்களுக்கு ஒரு போட்டோ காப்பி அடிக்கிற வசதி ஒன்றும் இல்லை. பிள்ளைகளுக்கு ஒரு பேப்பர்ஸை கொடுக்குறேன்டானே செய்விக்கிறேன்டானே போட்டோ காப்பி வசதி இல்லாத காரணத்தால் அது ஒன்று தேவை. மற்றது எங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ரூம் ஒன்றும் ஒரு ரூம் செய்து தந்தால் கூட நல்லா இருக்கும். என்னென்னா பிள்ளைகளுக்கு அந்த இலத்திரனியல் தொடர்பான எந்த அறிவும் இல்லை. அவைகள் தொட்டு ஸ்மார்ட் போர்டு அதை தொட்டு பயன்படுத்தி செய்யக்கூடியதாக எங்களுக்கு அது இருக்கணும்.
ஸ்மார்ட் போர்டு.
அந்த வசதிகள் வந்தால் நல்லது.
ஓ, கட்டிடங்கள் கட்டிட்டாங்க, இது செய்தாங்க, பாடசாலையில் எங்களுக்கு ஒரு வகுப்பு இல்லை அப்படின்ட்டு எல்லாம் கொழுவல் வந்திருக்கு எனக்கு. அப்போ நான் அதுகள் வந்து அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம எடுத்து செய்யக்கூடாதுன்றக்காக தவிர்த்து விட்டுருக்கிறேன்.
ஆ
அப்போ இதில் முக்கியமான விஷயமா வந்து இப்போ ஒரு பாடசாலைக்கு ஸ்மார்ட் போர்ட்டை வந்து வழங்கியிருந்தோம். அது உண்மையிலே எங்களோட பிள்ளைகள் பயனடைகிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அடுத்த கட்டத்துக்கு அவை கொண்டு போகிறதுக்கு. அதே மாதிரி இந்த போட்டோ காப்பி மிஷின்னு சொன்னால் இது யாராவது உறவுகள் உண்மையிலேயே உங்களால் பெற்றுக் கொடுக்க முடியும்னு சொன்னால் இந்த கல்மடு பாடசாலைக்கு வந்து பெற்றுக் கொடுங்க. அதனூடாக எங்களுடைய நிறைய உறவுகள் வந்து பயனடைவினா நிறைய குடும்பங்களுக்கு செய்கிற ஒரு உதவியாக வந்து இருக்கும். இங்கே உள்ள மாணவர்களோட நிலப்பாடு இப்போ கல்மடுக்கு கேட்கக்குள்ளேயே இந்த பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகள் இந்த கிராமத்துக்கு, அப்போ இந்த கிராமத்துக்குள்ள உள்ள பெற்றோரோட நிலப்பாடு எனக்கு தெரியும். அன்றாடம் ஒரு கூலி தொழில் செய்கிறவர்கள். இப்போ டீச்சர் சொல்லியிருப்பா அந்த காசை வந்து கலெக்ட் பண்ண இல்லாத ஒரு விளையாட்டு போட்டிக்கு இவ்வளவு காசுன்னு சொன்னால் அதை கூட சொல்லிவிட்டா குடும்பத்தில் கஷ்டம் பண்ணிக்கல, இனி அதை என்னென்னு போஸ்ட் பண்ணி அவை வந்து இல்லை கொண்டு வான்னு சொல்லி நிற்கிறது.
ம்
அப்போ அப்படியான ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறதால இன்றைய தினம் ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கணும். அப்போ நான் நேரத்தோடையே வந்துட்டேன். இப்போ வந்து என்ன நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:35. இந்த 11:35க்கு வந்துட்டேன். இது பின்னேரம் தான் போட்டி என்ன?
ஓ 2:30.
ஓ, பின்னேரம் தான் போட்டி நடக்குது. அப்போ எனக்கு அது நேரம் காணாத ஒரு காரணத்தால் இன்னும் ஒரு நிகழ்வும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். இப்போ அதுக்கும் போகணும். அந்த ஒரு பிரச்சனையால் நேரத்தோடையே வந்து டீச்சர்கிட்ட கையளிச்சிருக்கு. டீச்சர் பிள்ளைகளுக்கு சந்தோஷமாக கொடுங்க. எங்களுடைய ஜேர்மன் முன்சன் வீதி செல்ல பிள்ளையார் ஆலயம் ஜெர்மனியிலிருந்து இந்த பொருட்களை வழங்கியிருக்கிறோம். வாங்க.
Thank you. மிகப்பெரிய நன்றி அனைவருக்கும்.
ஓ
இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் மேலும் மேலும் கிடைக்கணும் வந்து.
ஓ, உங்களுக்கு முந்தைய அந்த நேரம் வெறும் இப்படி ஒரு கோப்பை மட்டுமே வச்சு ஒரு கவர் பேப்பரில் சுற்றி தருவாங்க விளையாட்டு போட்டியில். ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பரிசு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
இதை வைங்க.
நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறோம். சரியா 1 மணி. இப்போ கனடா மிசிசகாவில், கனடாவில் வந்து மிசிசகான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதில் வதிவிடமாக கொண்ட இந்திரன் குமுதினி அவர்களோட மகள் தானியாவுக்கும் அனுஜனுக்கும் 28/4/2024, 28/4/2024 அவர்களுடைய திருமண நாள். அந்த திருமண தினத்தில் அவர்களுடைய அம்மா அப்பாவால் இந்திரன் குமுதினி என்று சொல்லக்கூடியவர்களால் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு 150 பேருக்கு சாப்பாடு, ஐஸ்கிரீம், தண்ணி போத்தில் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா, அப்போ அதைத்தான் இன்றைய தினம் இந்த கல்லாறுன்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தை வந்து தெரிவு செய்திருக்கிறேன். வழக்கமாக எங்களுடைய நாதன் திட்டம் புன்னை நீராவி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வழங்குறது. அதே மாதிரி ரங்கன்குடி இருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் வந்து உதவியை வந்து வழங்குறது. அப்போ இன்றைய தினம் எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இங்கே சமையல் வழக்கமாக ஒரு ஏற்பாடு செய்கிற இடம் ஒன்று இருக்கு, ஒரு வீடு ஒன்று. அப்போ அதில் ஏற்பாடு செய்துட்டு சுற்றியுள்ள மக்களை அவர்களை அழைத்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி தான் இது செய்திருக்கிறோம். வாங்க. ஓ, அதை பொறுப்படுத்தி செய்கிறது இவர் தான். என்ன பேர்? சந்திரன். சந்திரன் சொல்லக்கூடிய அண்ணா தான். 150 பேருக்கான ஒரு அழகான சமைத்த சைவ உணவை வழங்குங்க அப்படின்னு சொல்லி கனடா மிசிசகா, கனடாவில் வந்து மிசிசகான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து இந்திரன் குமுதினி தம்பதிகளுடைய மகள் தானியா அவர்களும் அனுஜன், தானியாவும் அனுஜனும் வந்து திருமண பந்தத்தில் வந்து இணைஞ்சு கொள்ளினம். எத்தனாம் தேதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 28/4/2024, 28/4/2024 அவர்கள் வந்து திருமண பந்தத்தில் வந்து இணைந்திருந்தார்கள். அப்போ அன்றைய தினம் ஒரு 150 பேருக்கு அழகான சமைத்த சைவ உணவு, ஐஸ்கிரீம், தண்ணி போத்தில் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி கனடாவில் இருக்கிற இந்திரன் குமுதினி தம்பதிகள் வந்து தெரிவித்திருந்தார்கள். அப்போ அதை இன்றைய தினம் கல்லாறு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்குது. கல்லாறு kilinochchi மாவட்டத்தில் கல்லாறு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்குது. அது வந்து சுனாமி வீட்டு திட்டம், ஆரம்பத்தில் சுனாமி வீட்டு திட்டமாக வந்தது. அதுக்கப்புறம் அது கல்லாறு கிராமம்னு சொல்லி அழைக்கிற ஒரு கிராமம். கடற்கரை சைட்டை வந்து அண்டி இருக்கிறதால கடும்புக்க எங்களுடைய பகுதியில் இருந்து ஐஸ்கிரீமை வேண்டி கொண்டு அங்கே போக ஐஸ்கிரீம் வந்து ஒரு கரையிற நிலப்பாட்டில் வந்துட்டுது. அப்போ அதால் சாப்பாடு கொடுக்காம சாப்பாட்டை வழங்குறதுக்கு முதல் ஐஸ்கிரீமை வந்து மலமலண்டு வழங்கியிருந்தான். காரணம் என்னென்னு சொன்னால் அது கரைஞ்சி கொண்டு வேகமாக கரையிற நிலப்பாட்டில் வந்து இருந்தது. 1 மணிக்கு போயிருந்ததால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் வருகை தந்திருந்தார்கள். அங்கே வந்து 150 பேருக்கான சமையலை வந்து ஒழுங்கு செய்திருந்தது. பள்ளிக்கூட மாணவர்கள் எல்லாமே வந்து வரையில். வழக்கமாக அந்த பகுதியில் வந்து சமையலை வந்து வழங்குறா உங்களுக்கு தெரியும். ரங்கன் குடியிருப்பு, என்னுடைய இல்லம், சிவபுரம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி ஒவ்வொரு கிராமங்கள் இப்போ ஒரே இடத்துக்கு தொடர்ச்சியாக வழங்காமல் ஒவ்வொரு கிராமத்துக்கு மாறி மாறி வழங்குறது. ஆரம்பத்தில் கல்லாரண்டு கிராமத்துக்கு வந்து வழங்கியிருந்தேன். பிறகு இடையில வந்து வழங்கையில் அதுக்கு பிறகு இன்றைய தினம் வந்து அவர்களுக்கு வந்து அழகான ஒரு சமையலை வந்து வழங்கணும், சமைத்த சைவ உணவை வந்து வழங்கணும்னு சொல்லி சந்திரன் சொல்லக்கூடியவருடைய இல்லத்தில் வந்து ஒழுங்கு செய்திருந்தேன்.
அவர் வந்து அந்த வீட்டில் வந்து அங்கே உள்ள மக்களோட இணைந்து ஒரு அழகான சமையலை சமைத்து அயலில் உள்ளவர்கள் அனைவரையும் அழைத்து பரிமாறுவார். ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து செய்யக்கூடியவர். பொதுவாக யாரோடையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஆட்களை தான் நாங்கள் தெரிவு செய்கிறது. தெரிவில் வந்து கூடுதலாக வந்து பார்த்தா அப்படியானவர்களாக தான் எல்லாருமே ஒரு வீட்டில் வந்து கலந்து இதை சிறப்பிக்க முடியும். அப்போ அவர் வந்து எல்லாருக்கும் அழைப்பை ஏற்படுத்தி வாங்கன்னு சொல்லி தன்னுடைய இல்லத்தில் வச்சு அதை சிறப்பாக செய்வார் அந்த நிகழ்வை. அதனூடாக நிறைய மக்கள் வந்து பயனடையினம். அதை இன்றைய தினம் எங்களுடைய தானியா அனுஜன் அவர்களுடைய அந்த திருமண நிகழ்வை வந்து சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய பெற்றோர் குமுதினி, இந்திரன் குமுதினின்னு சொல்லக்கூடியவர்களால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. 150 பேருக்கான அழகான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்கன்னு சொல்லி அதை தான் இன்றைய தினம் ஏற்பாடு செய்து வழங்கியிருந்தாங்க. ஒரு சில பகுதியில் இருக்கிற உறவுகள் வந்து என்ன கண்டு என்ன அந்த பகுதிக்கு மட்டும் வழங்குறீங்க, எங்கட பகுதியிலையும் இந்த ஏற்பாடு நீங்கள் செய்து வழங்கலாம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. உண்மையிலேயே ஒரு சமையலை செய்கிறதுன்றது வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல நாங்கள் ஒரு சமையலை செய்யக்குள்ள அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ உறவுகள் இருக்கணும் அந்த இடத்துல என்று சொன்னால், உண்மையிலேயே தேவையுடைய உறவுகள் இருக்கணும்னு சொன்னால் அதை செய்கிறதுக்கு தயாராக வந்து இருக்கிறேன். அதற்குரிய ஏற்பாட்டை வந்து செய்து அதற்குரிய இடத்தையும் வந்து செய்து இந்த இடத்துல நாங்கள் அனைவரும் வந்து இணைந்து சமைத்து ஒரு அழகான சமையலை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அதற்குரிய பொருட்களை வந்து வேண்டி வழங்குவோம். அதை நீங்கள் அந்த இடத்துல செய்யலாம். அதே மாதிரி அதுக்குரிய பாத்திரங்களையும் தேவையான பாத்திரத்தை வந்து அனுப்பி வைப்போம். நீங்கள் அதை சமையல் செய்து முடிய எங்களுடைய இடத்துக்கு திரும்ப அனுப்பி விடணும். வாகனமும் இருக்கிற மாதிரிக்கு அதை வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிராமங்களை தெரிவு செய்து செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஊடாகத்தான் வழக்கமாக செய்கிறது. இப்போ ஒரு தடவை தெரிவு செய்யக்குள்ள கிராமத்தில் ஆக்களோட பிரச்சனை இல்லாமல் இருக்கிற ஆக்கள்னா இப்போ பார்த்தா எல்லாரையும் வந்து பார்த்த இடத்துல அண்ணா தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லார்கிட்ட கேட்டாலும் ஓகே, அவரோட வந்து முரண்பாடு இல்லை. அப்போ இந்த வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ணுறது. அவரும் வந்து அதை சிறப்பாக வந்து ஒழுங்குபடுத்தி செய்வார். எல்லாருக்குமே வந்து ஊரில் உள்ள மக்களுக்கு அறிவித்து எல்லாரையும் வர சொல்லி அந்த சமையலும் ஒரு அழகான முறையில் செய்து அதை பரிமாறுற வேலையிலிருந்து முழுக்க ஒரு சேவையாக வந்து செய்வார். இப்போ அவரை நம்பி நான் இங்கே ஒழுங்குபடுத்துறது. அதே மாதிரி இன்றைய தினமும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். பல தடவைகள் செய்திருக்கிறேன். இப்போ கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து வேறு இடங்களுக்கு வந்து அந்த செட்டுகள் இருக்குது. இப்போ இங்கே இல்லை, அண்ணாட வீடு தான் இருக்கிற ஒரே செட் முன்னுக்கு வந்து பயன்படுத்தி சாப்பாட்டை போடுறது. அதான் பந்தி வைக்கிறதுக்கு இருக்கிற இடம். பிறகு என்ன மாதிரி என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்கள்?
என்னென்ன சொல்கிறோம், இந்த கல்லாறு மக்களுக்கு இந்த சாப்பாட்டை வழங்குற இந்த அண்ணாக்களுக்கு மிக மிக நன்றி என்று தான் சொல்லணும். இந்த நேரம் சரியான கஷ்டம், மக்கள் சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டத்தில் தான் இருக்குது. இந்த நேரம் இப்படி செய்கிற அந்த அண்ணாக்களுக்கு நன்றி என்று தான் நான் சொல்கிறேன்.
இந்த இடமும் இப்போ ஒவ்வொரு ஒரு கிராமங்கள் கஷ்டப்பட்ட கிராமங்களாக வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமமும் வந்து நிறைய வறுமையில் உள்ள மக்கள் இருக்கணும். இப்போ வேறு வாழ்வாதாரம் என்று சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. கோழி வளர்ப்பு இல்லை, ஆடு வளர்ப்பு இல்லை, தோட்டங்களும் ஒரு சிலர் தான் செய்யினம், மற்றாக்கள் செய்யலை.
செய்யலாம், எல்லாரும் செய்யலாம்.
இப்போ முழுக்க முழுக்க வெளியே தான் அவை போய் வேலையில் செய்யணுமன்ற ஒரு நிலப்பாட்டில் இருக்குது. கல்லாறுன்றது சுனாமி அடித்த மூட்டம் உருவான கிராமம் தான் இது. என்ன சுனாமி அடித்த மூட்டம் கடற்கரையிலிருந்து இங்கே கொண்டு வந்து ஆக்களை இருத்துறதுக்காக இந்த இடத்தை வந்து உருவாக்கி இருந்தது. அப்போ அதில் வந்த ஒரு திட்டம் தான் இந்த கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமம். வாழ்வாதாரங்கள் வந்து களவாடப்படுவதாக களவெடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றதால எல்லார மக்கள்கிட்ட எதுவுமே வந்து பின்தங்கி இருக்குது. என்னத்தை செய்கிறது அப்படின்னு தெரியாது. அப்படி இருந்தும் பக்கத்தில் உள்ள அம்மாவுக்கு குழாய் கிணறு அமைச்சு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இதுக்குள்ள ஒரு 3-4 குழாய் கிணறுகளை வந்து அமைச்சு கொடுத்துருக்கு. அவர்களால் முடிஞ்ச அளவு தோட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சாப்பாடு வழங்குறன்றது வந்து எல்லாருமே ஒரு பயனடைவினம்.
எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
வந்து நான் பார்த்த அளவில் எல்லா கிராமத்தில் உள்ள சகல பேருமே வந்து அந்த மதிய நேரத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதால் இந்த இடத்துல வந்து செய்கிறது 28/4/2024 28/4/2024 தானியா என்று சொல்லக்கூடியவாவும் அனுஜனும் திருமண பந்தத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறோம். அந்த திருமண பந்தத்தில் இணைஞ்ச உறவுகளுக்கு வந்து எங்களுடைய கல்லாறு மக்கள் சார்பாக என்னுடைய இனிய மனமார்ந்த திருமண நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அதை வழங்கிய அவர்களுடைய இந்திரன் குமுதினி என்று சொல்லக்கூடிய தானியா அவளோட அம்மாவுக்கு வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னண்ணா?